நம் இந்திய நாடு கோவில்களுக்கு பெயர் போனது. இமயமலையின் உயரமான லடாக் பகுதியில் தொடங்கி தமிழ்நாட்டின் கடைக்கோடி கிராமம் வரை இந்த கோவில்கள் நம்மில் ஒன்றாக இரண்டர கலந்துள்ளன என்றால் அது மறுக்க முடியாத உண்மை. ஒவ்வொரு கோவிலும் பல விசித்திரமான கதைகளையும் புராணங்களையும் கொண்டுள்ளது என்பது நாம் அறிந்ததே. அப்படிப்பட்ட சுவாரஸ்யமான 8 கோவில்களை பற்றிய தகவல்களை பற்றி இங்கு காண்போம். The bleeding goddess of Kamakhya temple. Assam மாநிலத்தின் தலைநகரமான கவுஹாத்தியில் அமைந்துள்ளது இந்த காமாக்கியா கோவில். 108 சக்தி பீடத்தில் ஒன்றான இந்த தலத்தின் புராணம் சுவாரஸ்யம் நிறைந்தது. அப்புராணத்தின்படி பார்வதி தேவி நெருப்பில் குதித்து தன் உயிரை மாய்த்து கொண்டதாகவும், இதனால் பித்து பிடித்த சிவபெருமான் அவரது உடலை சுமந்து தாண்டவமாடியதாகவும் சொல்லப்படுகிறது. அப்பொழுது அவரது கோபத்தை தணிக்க விஷ்ணு பார்வதியின் உடல் பாகங்களை துண்டாக்கியதாகவும், அவ்வாறு துண்டாக்கியதில் பார்வதி தேவியின் கருப்பை மற்றும் யோனி இந்த தலத்தில் விழுந்ததாகவும் நம்பப்படுகிறது. இதில் ஆச்சரியமூட்டும் விஷயம் என்னவென்றால், கர்ப்ப கிரகத்தில் உள்ள தேவிக்கு மாதவிடாய் ஏற்பட்டு இரத்தப்போக்கு ஏற்படுவதாகும். வருடத்திற்கு ஒரு முறை அஷாத் என்னும் மாதத்தில் ஏற்படும் இந்த நிகழ்வின் பொழுது 3 நாட்கள் கோவில் அருகில் உள்ள பிரம்மபுத்திரா ஆறு இரத்த சிவப்பு நிறமாக மாறுகிறதாம். மேலும் அந்த நாட்களில் கோவிலும் மூடப்படுகிறது என்பது ஆச்சரியமான விஷயம். தர்க்கவியலாளர்கள் நீரில் குங்குமத்தை கலப்பதால் இந்நிகழ்வு ஏற்படுகிறது என வாதிட்டாலும் தேவியின் சிலையிலிருந்து இரத்தப்போக்கு ஏற்படுவதற்கான காரணம் மர்மமாகவே உள்ளது. Devotees performing creepy things at Mehandipur Balaji Temple in Rajasthan. டெல்லியிலிருந்து 255 கிலோமீட்டர் தொலைவில் ராஜஸ்தான் மாநிலத்தில் உள்ள தௌசா மாவட்டத்தில் அமைந்துள்ளது இந்த மெஹந்திபூர் பாலாஜி கோவில். இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலிருந்து தங்களை பிடித்திருக்கும் தீய சக்தியிலிருந்து விடுபட மக்கள் இத்தலத்திற்கு ஆண்டுதோறும் படையெடுக்கின்றனர். புராண கதைகளின்படி 1000 வருடத்திற்கு முன்பு ஆரவல்லி மலைத்தொடரில் அமைந்துள்ள இந்த பகுதியில் கடவுள் பாலாஜியும் ஆவிகளின் தலைவனான பிரெட் ராஜாவும் அவதரித்ததாக சொல்லப்படுகிறது. இங்கு பேயோட்ட வரும் பக்தர்கள் கடைபிடிக்கும் நடைமுறைகள் நம்மை கலக்கத்தில் ஆழ்த்துகின்றன. சூடான நீரை தலையில் ஊற்றிக்கொள்ளும் இவர்கள் அதனால் சிறிது கூட பாதிக்கப்படுவதில்லை என்பதும் ஆச்சரியமான விஷயம். தீ ஆவி பிடித்தவரை கல்லால் அடிப்பதும் சங்கிலியால் கட்டி வைப்பதும் ஸ்வீட் பட்டாஷா எனும் இனிப்பை சாணத்துடன் எரித்து நுகரச் செய்வதும் என இவர்கள் பின்பற்றும் நடைமுறைகள் நம்மை உறைய வைக்கின்றன. பேயோட்டிய பிறகு தீய சக்தி மீண்டும் பின்தொடராமல் இருக்க இங்கிருந்து செல்லும் பொழுது இவர்கள் திரும்பி பார்க்க அனுமதிக்கப்படுவதில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. The miracle in Kedarnath temple. 2013ஆம் வருடம் பெய்த பேய் மழையானது உத்தராகண்ட் மாநிலத்தை உலுக்கி எடுத்த நிகழ்வை நாம் யாரும் மறந்திருக்க மாட்டோம். இந்த வெள்ளத்தால் பல்லாயிரக்கணக்கான பொருள் மற்றும் உயிர் சேதத்தை சந்தித்தது உத்தராகண்ட் மாநிலம். இருந்தபோதிலும் கேதார்நாத் கோவிலில் உள்ள நந்தி சிலை மற்றும் பிற சிலைகள் எந்தவித சேதத்திற்கும் உள்ளாகாமல் இருந்தது நம்மை வியப்பில் ஆழ்த்துகிறது. மேலும் இந்த பேரிடர் காலத்தில் இந்த கோவிலின் உள்ளே இருந்த பக்தர்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருந்தது மற்றும் ஒரு ஆச்சரியம். The healing water in Hanuman temple in Jagneva.
உத்தரப்பிரதேசத்தில் உள்ள ஒரு பழமை வாய்ந்த ஹனுமான் கோவிலானது தினமும் பல்லாயிரக்கணக்கான மக்களை தன்பால் ஈர்த்து கொண்டிருக்கிறது. காரணம், இங்குள்ள குழாயிலிருந்து வரும் நோயை குணப்படுத்தும் நீராகும். உத்தரப்பிரதேசத்தின் ஜலாவுன் மாவட்டத்தில் உள்ள ஜகைவா கிராமத்தின் பழமை வாய்ந்த அனுமான் கோவிலில்தான் இந்த அற்புதம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இங்குள்ள மக்கள் கூறுகையில், மத்திய பிரதேசத்திலிருந்து வந்த துறவியின் ஆசியால் தான் இந்த நீரானது நோயினை குணப்படுத்தும் ஆற்றல் பெற்றதாகவும் சொல்கின்றனர். ஹிந்து, முஸ்லிம் என மதங்களை கடந்து தினமும் இக்கோவிலுக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து குணமடைந்து செல்வது ஆச்சரியமான விஷயமே. தாந்திரிக்ஸின் பைட்டாலா டெவுலா டெம்பிள். புவனேஸ்வரில் அமைந்துள்ள இந்த பைட்டாலா டெவுலா கோவிலானது மாயமந்திரங்களுக்கு பெயர் போனதாகும். 8ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த காளி கோவிலில் தேவி மண்டையோட்டு மாலைகளை அணிந்து பிணத்தை காலில் மிதித்தவாறு காட்சியளிக்கிறார். இந்த தந்திர வேலைகளின் மூலம் காளியின் சக்தி பரிபூரணமாக பெறப்படுவதாக இங்குள்ளவர்கள் நம்புகிறார்கள். கான்ஸ்டன்ட்லி பர்னிங் ஜோதிஷின் ஜுவாலாஜி டெம்பிள். இமயமலையின் அடிவாரத்தில் உள்ள கங்க்ரா மாவட்டத்தில் அமைந்துள்ளது இந்த ஜுவாலாஜி கோவில். இங்கு 7 முதல் 9 ஜோதிகள் அணையாமல் இயற்கையாகவே எரிந்து கொண்டிருக்கிறது. நீல நிறத்தில் எரியும் இந்த ஜோதிகள் பகவதி அம்மனின் 7 சகோதரிகள் எனவும் துர்காதேவியின் 9 அவதாரங்கள் எனவும் இங்குள்ள மக்களால் நம்பப்பட்டு வருகிறது. இயற்கை எரிவாயுவின் வெளிப்பாடே இந்த ஜோதி அணையாமல் எரிவதற்கு காரணம் என நவீன அறிவியல் கூறினாலும் இந்த எரிவாயு இங்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகளை அதனால் நிரூபிக்க முடியவில்லை என்றுதான் கூற வேண்டும். முகலாய பேரரசர் அக்பர் முதல் இந்திய பிரதமர் நேரு வரை இந்த அற்புத நிகழ்விற்கான காரணத்தை கண்டறியும் முயற்சியில் தோல்வியையே தழுவினர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. The self ringing bell in Tirumala Tirupati. Tirupati தேவஸ்தானத்தில் மர்மங்களுக்கு பஞ்சமில்லை. இக்கோவிலின் சுவாரஸ்யமான பல விஷயங்களை நமது Crazy Talk கிலேயே கேட்டிருக்கிறோம். அந்த வரிசையில் இதோ மற்றும் ஒன்று. 1979ஆம் ஆண்டின் நவம்பர் 7ஆம் தேதியன்று நள்ளிரவு வேளையில் மூலவர் வெங்கடேஸ்வரர் சந்நிதியின் முன்னிருக்கும் கனமான வெண்கலமணி யாருடைய உதவியுமின்றி ஒலிக்கத் தொடங்கியது. பூட்டியிருந்த சன்னதியில் ஏற்பட்ட இந்த ஒளிச்சத்தத்தை கேட்ட பணியாளர்கள் மற்றும் பக்தர்கள் அங்கு திரண்டு விட்டனர். அவர்களை அதிர்ச்சியில் திக்குமுக்காடச் செய்த அந்த மணி மேலும் சில நிமிடங்கள் ஒலித்துவிட்டு தானே நின்றுவிட்டது. கன உலோகத்தின் ஒலியை திருமலை முழுவதும் எழுப்பிய இந்த நிகழ்விற்கான காரணம் 39 வருடங்கள் கழித்தும் புரியாத புதிராகவே உள்ளது. The spooky returning bike in Om Banna shrine. நாம் பார்த்த இந்த பட்டியலிலேயே சற்று வினோதமானது ஜோத்பூரின் சோட்டியாலா கிராமத்தில் அமைந்துள்ள இந்த ஓம் பன்னா கோவிலாகும். காரணம், இங்கு பக்தர்கள் வழிபடுவது ஒரு புல்லட் பைக் ஆகும். இந்த கோவில் அமைந்ததற்கான வரலாறு மிகவும் சுவாரஸ்யமானது. இந்த கிராம தலைவரின் மகனான ஓம் சிங் ரத்தோர் என்பவர் ஒரு முறை இந்த பைக்கில் செல்லும் பொழுது நிலை தடுமாறி மரத்தில் மோதி உயிரிழந்து விட்டார். சம்பவ இடத்திற்கு வந்த காவல்துறையினர் விபத்து நிகழ்ந்த புல்லட் பைக்கினை கைப்பற்றி காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். ஆனால் அடுத்த நாள் காவலர்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. காவலர்களால் கைப்பற்றப்பட்ட பைக்கானது காவல் நிலையத்தில் இருந்து மாயமாகி சம்பவம் நடந்த இடத்தில் இருந்துள்ளது. இதனால் திகிலடைந்த காவல்துறையினர் மீண்டும் வண்டியை மீட்டு காவல் நிலையத்திற்கு கொண்டு வந்தனர். இம்முறை அதன் பெட்ரோல் டேங்கினை காலி செய்து சங்கிலியினால் பூட்டி வைத்துள்ளனர். ஆனால் மறுபடியும் பைக் மாயமாகி அதே இடத்திற்கு சென்றது. பலமுறை நிகழ்ந்த இந்த நிகழ்வு அருகாமையில் இருந்த ஊர்களிடையே வேகமாக பரவியது.
1991 நடந்த இந்த நிகழ்வுக்கு பிறகு அன்றிலிருந்து இன்று வரை மக்கள் அந்த புல்லட் பைக்கினை சக்தி வாய்ந்த கடவுளாக நினைத்து பூஜைகளை செய்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான சுவாரஸ்யமான வீடியோக்களை பார்க்க மறக்காம Crazy Talk சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.